பிரைஸ் லார்ட். எல்லாரும் எப்படி இருக்கிறீங்க? அஹ், வாழ்த்துதல் எப்படிப்பட்டதோ? லூக்கா ஒன்றாம் அதிகாரம் இருபத்தி ஆறுல இருந்து முப்பத்தி ஒன்று வரைக்கும் இந்த சம்பவங்கள் கொடுக்கப்பட்டிருக்கிறது. இயேசு கிறிஸ்துவனுடைய பிறப்பு முன் அறிவிக்கப்பட்டதாக இருந்தது. ரெண்டாவது, கலங்குகிறவர்களுக்கு ஒரு நற்செய்தி. அது என்ன நம்ம பாத்திரலாமா? பயப்படாதே. இருபத்தி எட்டாவது வசனத்துல போடப்பட்டிருக்கிறது. மரியாளை பார்த்து தேவதூதன் சொல்லுகிறார்கள், பயப்படாதே, கிருபை பெற்றவளே வாழ்க, கர்த்தர் உன்னுடனே கூட இருக்கிறார் என்று சொல்லி இந்த இடத்துல சொல்லப்பட்டிருக்கிறத நம்ம பார்க்கிறோம். அப்போ ஒரு கலங்குகிறவர்களுக்கு ஒரு நற்செய்தி. அது என்ன? கிறிஸ்து என்கிற கிறிஸ்து பிறக்க போகிறார். அதை மரியாளுக்கு சொல்லும் போது அவர்களால் அதை ஏற்றுக்கொள்ள முடியல. இது எப்படிப்பட்டதோ வாழ்த்துதல், எப்படிப்பட்ட வாழ்த்துதலோ அப்படி என்று சொல்லி ஒரு கலக்கம். அதனால நம்ம இங்க பார்க்கிறோம், பயப்பட வேண்டாம், ஏசப்பா நம்ம கூட இருக்கிறதுக்காக தான் இந்த உலகத்துல பிறந்தாங்க.